புளி தண்ணி செய்யும் முறை: பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி புளியை ஊற வச்சுக்கணும். லைட்டாக வெந்நீர் சூடு பண்ணி ஒரு தட்டில் ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி காரத்துக்கு தகுந்தபடி வச்சுக்கணும். கேஸை பற்ற வச்சு கடாயை வைங்க. கடுவை போடுங்க. போட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போடுங்க. போட்டு கொஞ்சோண்டு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சு அதையும் போடுங்க. போட்டு அதை நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலலாங்க இது பண்ணி வச்சுருக்கிறத அதை கொட்டுங்க. போட்டு இதை சும்மா அது லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும். ரொம்பலாம் வதக்கணும்லாம் தேவையில்லை. அது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு அது ஒரு வதக்கு வதக்கு. அப்புறம் அந்த புளியை கரைச்சி வச்சுருந்த அந்த தண்ணியை ஊற்றுங்க. நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். சும்மா கொஞ்சம் நெல்லிக்காய் அளவு சைஸ் இருந்தால் போதும் புளி. கல் உப்பு தேவைக்கு ஏற்ப போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இது எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. குற்றாலத்தில் மழை பெய்யலை, அதுவும் ஆறு மாதம் மழை தான் அங்கே ரொம்ப பெய்யும். அதுக்கு சுட சுட இந்த புளித்தண்ணியை வச்சு சூடாக சாதம் வடித்து மத்தியான நேரத்தில் இதுக்கு சைடிஷ் உடச்ச கடல துவையலை அரைச்சி விடுவோம். அரைச்சி சாப்பிடுவோம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ துவையலுக்கு கொஞ்சம் ரெண்டு கைப்பிடி உடச்ச கடல போட்டுக்கோங்க. ஒரு தேங்காய் பத்து போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்தபடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஆனால் நான் ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு, ஒரு பல் பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. அரைச்சி அதை அந்த துவையல் நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. சூடாக சாதம் போட்டு புளி தண்ணி ஊற்றி துவையலை வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.